Hi viewers, welcome to super kitchen. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல சுவையான ஆட்டு ரத்தம் மிளகு வறுவல் ஈரல் வறுவல் சுவையில ரொம்ப ருசியா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். பொதுவா இந்த ஆட்டு ரத்தத்துல அதிகப்படியா இரும்பு சத்து இருக்கு. அதே சமயம் ரத்த சோகைய போக்கிடும், உடல்ல தேங்கி இருக்கிற கெட்ட கொழுப்பை அகற்றிடும். குறிப்பா பெண்கள், குழந்தைகள் வாரத்துல ஒரு முறை ரெண்டு முறை இந்த ஆட்டு ரத்தத்தை சமைச்சு சாப்பிடலாம். வாங்க இந்த சுவையான ஆட்டு ரத்த மிளகு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு ஆட்டுடைய ரத்தம் எடுத்து வச்சிருக்கேன். கடையில இருந்து ரத்தம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேல குட்டி குட்டியா சின்ன சின்னதா முடியெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா சுத்தமா தண்ணி ஊத்தி நாலுல இருந்து அஞ்சு முறை இந்த ரத்தத்தை நல்லா ஃப்ரெஷ்ஷா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துடணும். நான் அப்படிதான் இந்த ரத்தத்தை ஆல்ரெடி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த ரத்தத்தை வேக வைக்க போறோம். டைரக்டா இட்லி பானையில சேர்த்து வேக வைக்காம நல்ல ஒரு அகலமான கடாயில தண்ணியை நிரப்பி முதல்ல தண்ணியை கொதிக்க விடுங்க. தண்ணி இது போல நல்லா தளதளன்னு பபிள்ஸ் வந்து கொதிச்சு வர ஸ்டேஜ்ல நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க ரத்தத்தை தண்ணிக்குள்ள சேர்த்துடலாம். நல்ல ஃபுல் ஃப்ளேம்ல பதினஞ்சு நிமிஷத்துக்கு இந்த தண்ணியிலேயே இந்த ரத்தத்தை வேக விடுங்க. இது போல செய்யறதுனால இந்த ரத்தத்துல உள்ள நச்சுத்தன்மை எல்லாமே இந்த பாருங்க, இது போல கசுறு மாதிரி அழகா கொதிச்சு மேலே இது போல நுரையா தள்ளி வர ஆரம்பிக்கிறோம். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும் இதுல உள்ள கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். இந்த சமயத்துல நம்ம சேர்த்திருந்த ரத்தம் முழுமையா வெந்திருக்கும். ஒரு கத்தியை வச்சு அடி வரைக்கும் குத்தி எடுத்து பாருங்க, இதுல இருந்து ரத்த கசிவு ஏற்படக்கூடாது. இதோ இந்த மாதிரி இருக்கணும். இப்ப இது வெந்துருச்சு. இது அப்படியே தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வெளியில எடுத்துட்டு வேற ஒரு தட்டுலையோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கட்டிங் போர்ட்லயோ மாத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சமயத்துல இது நல்லா சூடா இருக்கும். சூடெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா இது போல நைஃபால சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொதுவா ஆட்டு ரத்தத்தை நல்லா கைகளால பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பொரியல் மாதிரி செய்துதான் சாப்பிடுவோம். ஆனா கொஞ்சம் வித்தியாசமா இந்த மாதிரி தண்ணியில போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இது மாதிரி குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிட்டு ஈரல் போல மிளகு போட்டு சேர்த்து வறுத்து சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இப்ப பாருங்க, ஆட்டு ரத்தத்தை குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நீங்க இது பெரிய பீஸா இருக்குன்னு ஃபீல் பண்ணினீங்கன்னா இதையுமே இன்னும் கொஞ்சம் சின்னதா இது போல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ண பீசஸை இப்போ நம்ம ஆட்டு ஈரல் வறுவல் சுவையில வறுக்க போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு அகலமான கடாய் வச்சுக்கோங்க. கடாயில அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போதுதான் இந்த வறுவல் ரொம்ப சுவையா இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதுல கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் அளவுள்ள பச்சை மிளகாயை சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்திருக்க பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு கப் அளவுக்கு பொடியா நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். குடும்பமான அளவு இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தே செய்யுங்க, அப்பதான் சுவையும் மனமும் கூடுதலா இருக்கும். இதுல சேர்த்திருந்தோம்ல வெங்காயம், அது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு இது போல வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சமயத்துல இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா மணமா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுவோம்ல குழம்பு மிளகாய் தூள், அதுல இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு, கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா தீயை நல்லா மிதமா வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே வறுத்து விடுங்க. இது போல மசாலாவை எண்ணெயில ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு செய்யும் போது இந்த ரெசிபியோட மனமும் சுவையும் ரொம்பவே கூடுதலா இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம சேர்த்திருக்கக்கூடிய மசாலா தூள்கள் எல்லாமே பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்துல நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்தோம்ல ஆட்டு ரத்தம், அந்த பீசஸ் எல்லாத்தையுமே இதுல முழுசா சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்ல ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது போல மசாலா எல்லாமே இந்த ஆட்டு ரத்தத்துல கோட்டாகிற மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு வதக்கி விடுங்க. இந்த சமயத்துல ஆட்டு ரத்தம் வந்து அப்படியே நிறம் மாறி இது போல பொன்னிறமான ஸ்டேஜுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த சமயத்துல இது மேல ஒரு தட்டை போட்டு மூடிட்டு மிதமான தீயில அஞ்சு நிமிஷத்துக்கு மேற்கொண்டு வேக வைக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. லிட்டை ஓபன் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியா நுணுக்கிய மிளகுத்தூள், கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா கட் பண்ண மல்லி இலைகள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஈவனா இது போல கலந்து விட்டுட்டு கம்ப்ளீட்டா கேஸை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. குழந்தைகள் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா மிளகுத்தூளோட அளவை மட்டும் குறைச்சிக்கோங்க. இருந்தாலும் இதுல நம்ம இன்னைக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்து செய்யறோம், அதனால காரத்தன்மை அதிகமா தெரியாது. இப்ப பாருங்க, நல்ல சுட சுட ஆட்டு ஈரல் வறுவல் சுவையில நல்ல சுவையான ஆட்டு ரத்தம் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரெடியான இந்த ஆட்டு ரத்தம் மிளகு வறுவலை வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். இந்த ஆட்டு ரத்தத்தை நான் கடையில ஐம்பது ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். ஸோ நீங்க இந்த மாதிரி வாரத்துல ஒரு முறை அடிக்கடி ரெகுலரா செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா பலவிதமான சத்து குறைபாடால அடிக்கடி மருத்துவமனைக்கு போய் பல ஆயிரங்கள் செலவு பண்றதை கண்டிப்பா மிச்சப்படுத்தலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை உங்க வீட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.